Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் வருகிற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் திறப்பு விழா நடக்க இருக்கு. அதில் பிரதமர் கலந்துக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை யாரும் கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல திமுகவை பொறுத்தவரை அமைச்சர் சேகர்பாபு சொல்லியிருப்பது என்னன்னா, ராமர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பக்தர்கள் வேண்டுகோள் விடுத்தாங்கன்னா அதற்கு நாங்கள் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவை பொறுத்தவரை திரு எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பு இருந்தா கலந்துக்குவேன், ஆனா எனக்கு காலில் வலி இருக்கு, யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போக தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேருக்கான அழைப்புதழை ராமர் கோயிலிருந்து வந்த அந்த அட்சதை வீடு வீடு ஆக ஒரு கோடி பேருக்கு வழங்கப்படுகிறது. அதுல ராமர் படமும் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதாவின் மத அரசியல் தான். ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு போக மாட்டேன் என்று சொன்னது இந்தியா கூட்டணி மட்டும் இல்ல, சங்கராச்சாரியார்களும் தான். சங்கராச்சாரியார்கள் அப்போ வந்து இந்தியா கூட்டணியில சேர்ந்துட்டாங்களா என்ன? இந்து மதத்துக்கு நாலு சங்கராச்சாரியார்கள் ரொம்ப முக்கியம். நம்ம காஞ்சிபுரம் சங்கராச்சாரியாரை அந்த ஆதிசங்கரன் அவர் ஸ்தாபனம் பண்ண அந்த ஆதி மடத்துக்கு சேர்ந்தவராக கருதுவதில்லை. எனவே நாலுங்கிறது தான் வந்து வட இந்திய கணக்கு. ரொம்ப முக்கியமானது கோவர்தன் மட்டு பூரி, இன்னொன்று வந்து உத்தரகாண்ட்ல இருக்கிற மட்டு, சிருங்கேரி மடம். அது அனைவருக்குமே தெரியும். அது தமிழ்நாடு வரைக்கும் சிருங்கேரி மடம் ரொம்ப பாப்புலரு. துவாரகா மடம், இவங்க வந்து ரொம்ப முக்கியம். இவங்க தான் அந்த மத கட்டுப்பாடுகள், மத சம்பிரதாய மத சம்பிரதாயங்கள்ல சந்தேகங்கள், இதெல்லாம் இவங்க தான் தீர்த்து வைப்பது. இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. இந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த கோவர்தன் மட்டோட ஜூரிஸ்டிக்ஷன் அயோத்தி வரைக்கும் இருக்கு. ஸோ அயோத்தியில ராமர் கோயில்னா அவங்க கிட்ட கேட்டு தான் செய்யணும். அதாவது நியாயமான மத ரீதியான ஒரு விழாவாக இருந்தால் அதற்கு தலைமை தாங்க வேண்டியவர்கள் சங்கராச்சாரியார்கள், குறிப்பாக பூரி சங்கராச்சாரியார். ஆனா அவரை வந்து கன்சல்ட்டே பண்ணல. என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இது வந்து மத ரீதியான சங்கராச்சாரியார்களுக்கு சம்பந்தம் உள்ள ஒரு விஷயம் கிடையாது, அவங்க வந்து சிவ வழிபாட்டினர், இது வந்து அந்த ட்ரஸ்ட் கட்டி இருக்கிற கோவில். அதாவது ஒரு பக்கம் மத ரீதியான விழா, ஒரு கோடி பேருக்கு அட்சதை, நீங்க சொல்ற மாதிரி ஒரு கோடி பேருக்கு அட்சதை இப்படி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இதுல இருக்கிற குறைபாடுகளை சுட்டி காட்டினா இது மத ரீதியான விழா இல்லைன்னு இப்படி சொல்றாங்க. இப்படி ஒரு மாறுபட்ட நிலைப்பாடோடு இந்த குழப்பத்தோடு தான் ஆரம்பத்துல இருந்து இது இருக்கிறது. எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலகட்டத்துலங்க தமிழ்நாட்டுல இந்த பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள் சார்பாக முதல் முதல்ல அயோத்திக்கு நேரடியா டீம் அனுப்புனது நான். எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலகட்டத்துல இங்க இருந்து வந்து அனுப்பி, அப்போ தொண்ணூறுகளுக்கு பிறகுதான் அத்வானியோட ரத யாத்திரையே.
அயோத்தி பிரச்சனையை பற்றி தீர ஆராய்ந்து தொடர் கட்டுரைகள் வெளியிட்டோம், புகைப்படங்களோடு வெளியிட்டோம். அப்போ வந்து பாபர் மசூதி இடிக்கப்படாத படங்கள்லாம் எங்ககிட்ட இருக்கு, இடிக்கப்படாததுக்கு முன்பு. ஆனா உள்ள வந்து அந்த ராம்லாலா சிலை இருக்கு. சுதந்திரம் அடைந்த உடனேயே அந்த ராம்லாலா சிலையை வந்து ஒருவர் அந்த வழிபா இஸ்லாமிய வழிபாடு ஸ்தலத்துக்குள்ள வச்சுட்டாரு. வைத்த பிறகு அவங்க அங்க வழிபாடு நடத்துறது இல்லை, பூட்டியே கிடந்துச்சு.
ம், ம், ம்.
ராம்லாலாவுக்கும் வந்து அந்த டெய்லி பக்தர்கள் போய் வழிபடுற மாதிரி நிலைமை கிடையாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாய பூஜை மட்டும் நடத்திட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்க வந்து அந்த கட்டத்தொடர்ல வெளிக்கொண்டு வந்திருந்தோம். இப்போ அந்த ராம்லாலா சிலை எங்கன்னே தெரியல. என்னன்னா அந்த ராம்லாலா தான் பேபி ராமர், குழந்தை ராமர். அயோத்தியில வந்து ராம ஜென்ம பூமி இல்லைங்களா, ராமர் பிறந்த இடம்.
ஆமா.
அப்ப அங்க குழந்தை ராமர் தானே இருக்க முடியும். அந்த குழந்தை ராமராக அவர் இருக்கிறதுனாலதான் மைனர் சூட்டு போட முடிஞ்சது. இது வந்து சிவில் சூட்டுங்க. சிவில் சூட் போடுறதுக்கு லிமிடேஷன் பீரியட் இருக்கு, இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள தான் நீங்க போட முடியும். ஆனால் மைனர் சூட்டுன்னா அதுக்கு லிமிடேஷன் கிடையாது. குழந்தை ராமர் வந்து பெர்பெச்சுவல் மைனர், அதாவது எப்போதுமே அவர் வந்து மைனர். ஏன்னா அவர் குழந்தையா வழிபடுறோம். இது நீங்க பல சம்பிரதாயத்துல பார்க்கலாம். இப்போ உடுப்பின்னு போனீங்கன்னா அங்க வந்து குழந்தை கிருஷ்ணர், பாலகிருஷ்ணர்னு சொல்லுவாங்க. குழந்தை இயேசு, இயேசு வந்து குழந்தையாக இருந்து வழிபடுகிற ஸ்தலங்கள்லாம் இருக்கு. இப்படி வந்து இது ஒரு வழிபாடு, குழந்தையாக கடவுளை பார்ப்பது, இப்படி ஒரு வழிபாடு. அப்படி குழந்தையாக கடவுளை பார்ப்பதனால அவர் எப்போதும் குழந்தை. எனவே அந்த மைனர் குழந்தையின் சார்பாக ஒரு வழக்கு, அந்த வழக்கு தான் இப்போ நம்ம தீர்ப்பு ஆகி கோயில் கட்டி இருக்கிற வழக்கு. அப்போ அந்த குழந்தை ராமர் அந்த சிலையை தானே வைக்கணும், ராம்லாலா சிலையை. ஏன்னா அதுதானே வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி வைத்து அதற்கு வழிபாடுகள்லாம் நடத்தியிருக்காங்க. இப்ப அந்த சிலை எங்க அப்படின்னா உண்மையிலே யாருக்குமே தெரியல. நான் வந்து அயோத்தி போனேங்க, லக்னோ போயிட்டு அயோத்தி ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் போனேன்.
ம்,
போனப்ப வந்து அப்போ பாபர் மசூதி இல்லை, இடிஞ்சு கிடந்துச்சு.
ம்.
நீங்க வந்து அப்படியே ஒரு பெரிய கியூல நின்று ராணுவ பாதுகாப்போட உள்ள போகும்போது உள்ள அந்த சிலைகளை வைத்து வழிபாடு நடந்தது. அதைத்தான் வந்து மக்கள் வந்து வணங்கி விட்டு சென்றார்கள். அந்த சிலை அந்த சிலை தான் இப்ப வைக்கணும் நியாயமா பார்த்தா. ஆனா அதற்கு பதிலாக ஒரு புதிய சிலைகள் செய்து வைக்கிறார்கள். இந்த புதிய சிலைகள் செய்து வைக்கும் போது கோவில் முழுமை பெற்றிருக்கணும்ல. முழுமை பெறாத கோவிலுக்கு வந்து நீங்க ஒரு கும்பாபிஷேகம் நடத்துறதோ இல்லைன்னா வந்து இது மாதிரி வந்து ஒரு சிலை பிரதிஷ்டை பண்றதோ அது முழுக்க முழுக்க மத சம்பிரதாயத்துக்கு விரோதமானதா. இதைத்தான் வந்து இந்த சங்கராச்சாரியார்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஆனா வழக்கம் போல வந்து அது மோடி சொன்னா எல்லாம் சரிங்கிற ஒரு மனநிலையில பிஜேபி போயிட்டே இருக்கு.
இல்ல, சங்கராச்சாரியார்கள் சொல்வதில் வந்து அந்த வருண வேறுபாடுலாம் கிடையாதா? அதை வைத்து அவங்க சொல்லலையா?
அதாவதுங்க சங்கராச்சாரியார்கள் ஆஹ் அத்வைதம், ஆஹ் அப்புறம் வந்து ஆதிசங்கரர், பெரும்பாலும் வந்து சைவம், அதாவது சிவ வழிபாடு, இதை நோக்கி தான் இது இருக்கு. நீங்க வந்து சிருங்கேரி மட்டுக்கு போனாலும் இதை பார்க்கலாம். சிருங்கேரி மட்டுக்கு நானும் போயிருக்கேங்க. ஆஹ் இதுல வந்து என்ன முக்கியமானதுன்னா, மோடி என்ன சொன்னாருன்னா, இது வந்து அனைவருக்குமானது, ராமர் கோயில் திறப்புங்கிறது இந்த நாட்டுல இருக்கிற எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல தீபம் ஏத்தி கொண்டாட வேண்டியதுன்னு சொன்னார் இல்லையா? ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சங்கராச்சாரியர்களுக்கு எதிர்ப்பு வந்த உடனே இல்ல இல்ல இதெல்லாம் நீங்களாம் சைவம், சிவ வழிபாடு, இது வைஷ்ணவ சம்பிரதாயம் இப்படி நடக்குதுன்னு அப்படி மாத்தி சொல்றாங்க. அப்போ ராமர் வந்து எல்லோருக்குமானவரா இல்லையா? ராம்ங்கிறது யூனிவர்சல் காடா தானே இருக்க முடியும்.
இல்ல, கடவுள் எல்லாருக்கும் தானே இருக்க முடியும்.
ஏன்னா நீங்க ராம் கடவுளுங்கிற கான்செப்டே விட்டுருவோம், பேரே வச்சு பார்ப்போம். கடவுளுங்கிறது ரொம்ப இறை அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கான்செப்டுங்க. அது ஒரு உயர்ந்த நிலையும் கூட. எல்லா ரூபத்திலையும் நீங்க கடவுளை பார்க்கலாம்.
இல்ல, ராமர் கடவுள் தானே சார்?
ராமர் வந்து கடவுள் இல்லைல்ல, அவர் வந்து ஒரு அவதாரம் அவதாரம் தானே.
அவதாரமா?
அவர் வந்து அயோத்தியில நம்ம மனிதராக பிறந்து மனிதன் செய்கிற தவறுகளை எல்லாம் செய்தார். மனிதன் வந்து அடைகிற புனிதத்தை அடைந்தார். அப்புறம் வந்து மனைவியை மீட்பதற்காக போர் புரிந்தார். பிறகு அந்த மனைவியை பிரிந்து வாழ்ந்தார். இப்படி வந்து மனித வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் தானே. நான் அயோத்தி போயிருக்கும் போதுங்க, சரயூ ரிவர் வந்து அயோத்தியை சுத்தி ஓடுது, பெரிய பிரம்மாண்டமான நதிங்க. இந்த சரயூ ரிவர்ல நதிக்கரைகள்ல ஏராளமான பேர் வந்து முனிவர்கள் சாமியார்கள்லாம் தவம் பண்றாங்க. ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை பிடிச்சி அந்த சரயூ அந்த இது பூரா சுத்தி வந்தான், அந்த கரை பூரா, நதிக்கரை பூரா. அப்போ வந்து அந்த சாமியார் வந்து கேட்டாரு, எங்க வந்தீங்கன்னு. என்ன அது மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கிறோம். என்ன விஷயம்? ராமர், அயோத்தி ராமரை பார்ப்பதற்கு. சரயுவை நீங்க கும்பிட்டுட்டு போங்க, நாங்கெல்லாம் ராமரை பார்க்க போறதே கிடையாது. ஏன்? ஏன்னா சரயு வந்து வேத காலத்து நதி, அங்க அப்படியான ஒரு ஸ்தாபிதம் இருக்கு. இந்த வேத காலத்து நதியில ராமர், ராமரோட தந்தை எல்லாரும் நீராடி இருக்காங்க. சரயு தான் புனிதமானது, நீங்க சரயுவை தான் வந்து வணங்கணும். நாங்களே வந்து ராமர் வழிபாட்டுக்கு போறதே இல்லையே, நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுல இங்க வந்தீங்கன்னு ஒரேடியா அடிச்சாரு அவரு. எனக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. அதாவது இவ்வளவு பெரிய விஷயங்கள் அதுல இருக்கு, நுணுக்கங்கள் இருக்கு. இப்படி இங்க என்னன்னா தேர்தல் நோக்கத்துக்கு, அரசியல் நோக்கத்துக்கு வந்து அப்படி ராமர் கோயில் திறப்பு, அதை வைத்து இந்துக்கள் ஓட்டு வங்கி, அது எல்லோரும் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். இப்படி அது மோடி வந்து அந்த சிலையை தொட்டு தூக்கி வருகிறார். அதை சங்கராச்சாரியர்கள் எதுக்குறாங்க, நீங்க எப்படிங்க சிலையை தொட்டு தூக்கிட்டு வர முடியும்? அது அது அந்தந்த நிபுணத்துவம் பெற்ற பண்டிதர்களும் வேத விற்பனர்களும் தானே செய்யணும் பூஜையெல்லாம், நீங்க எப்படி செய்ய முடியும்னு அவங்க எதுக்குறாங்க. இதுல வர்ணாசிரம பேதம் இதெல்லாம் தாண்டி அரசியல் பூந்துருச்சு, முழுக்க முழுக்க அரசியல், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அரசியல்னு வந்த பிறகு அதுல வந்து மதம் வர்ணாசிரமம் இதெல்லாம் வராது, பியூர் பாலிடிக்ஸ். அப்போ வந்து மோடி மோடி அடுத்த முறை பிரதமராக வேண்டும், அதற்கு என்ன வழி? இதெல்லாம் வழி. யூனிஃபார்ம் சிவில் கோட் அது ஒரு வழி, பெண்களுக்கான இட ஒதுக்கீடு தருதல் அது ஒரு வழி, அதே மாதிரி ராமர் கோயில் திறப்பும் ஒரு வழி.
ராமர் கோயில் கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயிலை ஏன் இப்ப அவசரமா திறக்கணும்? உங்களுக்கு வந்து அடுத்த முறையும் பிரதமர் ஆகணும்னு நம்பிக்கை இருந்தா நீங்க பிரதமர் ஆன பிறகு வந்து ராமர் கோயிலை ஜாம் ஜாம் திறக்க வேண்டியதானே? உங்க சாதனைகள் பேர்ல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா ராமர் தேவையில்லை இல்ல, ராமர் கோயில் திறப்புல தேவையில்லை இல்ல. நீங்க மூணாவது முறை
அரசியல் அரசியல் தாண்டி சார், அரசியல் கடந்து ஆன்மீகமும் இதுல இருக்கு. ஆன்மீகத்தை விரும்புகிறவர்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு கோடி பேருக்கு அந்த ராமர் படம் அட்சதை எல்லாம் வீடு வீடா போய் வழங்குறாங்கன்னா அதை மறுக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்கல்ல.
இல்ல, நீங்க வந்து வேற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு இன்னொரு மதத்தோட ஒரு சின்னத்தை கொடுத்தாலும் வாங்கிக்க தாங்க செய்வாங்க. வாங்கிக்க மாட்டாங்க, யாருமே மறுக்கவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது மனம் புண்படும், அப்படி மறுக்க மாட்டாங்க.
ம்.
இதுக்கு முந்திங்க ஒரு தடவை கங்கா ஜலம் வந்து கொடுத்தாங்க. இதே பாரதிய ஜனதாவே வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வீடு கங்கா ஜலம், அது வந்து ஏதோ ஒரு நம்பர் ஒரு கோடியா இல்ல ஐம்பது லட்சமா எனக்கு அது சரியா நினைவுல இல்லை, ஒரு சின்ன பாக்கெட்ல கங்கா ஜலம் டிஸ்ட்ரிபியூஷன். ஆனா அதெல்லாம் ஒன்றும் ஓட்டெல்லாம் மாறல, வாங்கி வச்சிருப்பாங்க, கங்கா ஜலத்தை வாங்கி வச்சிருப்பாங்க, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்க எதையும் பேசுகிறது பத்திரிக்கை. ஒரு தீபாவளி மலருக்கு தீபாவளி மலரோட சேர்த்து ஒரு சிறிய ப இதுல சாட்சியில வந்து கங்கா ஜலம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணுச்சு. ஆசிரியர் மணியன் இருந்ததுங்க. நான் சொல்றது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை. இதெல்லாம் வந்து ஒண்ணும் புதுமையான விஷயம் கிடையாது. ஆனால் அப்ப நீங்க இத ஓட்டுக்காக பண்றீங்களா, அரசியலுக்காக பண்றீங்களா, ஆன்மீகத்துக்காக பண்றீங்களா? இதானே கேள்வி. அப்ப ஆன்மீகத்துக்காக பண்றீங்க அப்படின்னா எந்த விதமான ஆடம்பரமும் இருக்கக்கூடாதுல்ல. அது எல்லோருக்குமான விழா, எல்லாரும் வாங்க, நம்ம உண்மையான மத விற்பனர்கள் வந்து திறந்து வைக்கட்டும். கோயில் வந்து முழுமையா பூர்த்தியான பிறகு, கோயில்ல வந்து ஒன் தேர்ட் ஒர்க் கூட இன்னும் முடியலைங்க. எத்தனை படங்கள் வந்துருச்சு, இவ்வளவுதான் கோயில்ல ஒர்க் முடிஞ்சிருக்கு, இன்னும் டூ இயர்ஸ் ஆகும். அவங்களே வந்து phase one, phase two, phase த்ரீன்னு தான் அதையே சொல்றாங்க. அப்ப தேர்தலுக்காக அவசரமாக ஒரு விழா நடக்கிறது.
ம்.
அந்த விழா வந்து பல்வேறு இடங்கள்ல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இடங்கள்ல லைவா டெலிகாஸ்ட் ஆக போகுது. எல்லாத்துக்கும் மோடி வந்து கதாநாயகனா இருக்க போறார். அப்போ மோடியோட தன்னம்பிக்கை குறைவை இது காட்டுது. மோடி அவர்களுக்கு நல்ல நம்பிக்கை இருந்தால், இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காரு, இவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்கோம்னு அவங்களே சொல்றாங்க. அந்த சாதனைகளை முன்னிறுத்தி ஓட்டு வாங்கி மீண்டும் ஒரு முறை பிரதமராகி ராமர் கோயிலை முழுமையாக கட்டுமானம் எல்லாம் முடிச்சு திறக்க வேண்டியதுதானே. அப்ப ராமர் கோயில் திறப்பு வந்து உங்களுக்கு வந்து தேர்தல் வெற்றிக்கு வழிவகுக்கும் தானே நீங்க நினைக்கிறீங்க?
மீண்டும் மோடி ஆட்சிக்கு வ- வருவாரே என்றால் அப்போ செய்யலாமேன்னு சொல்ல வர்றீங்க.
அதாவது இந்த கோயில் முடியல. இப்போ ஒரு ராஜராஜன் வந்து
சரிங்க சார், எல்லா எல்லா க- அரசியல் கட்சிகளுமே தேர்தலுக்கான அவங்க அவங்க யுக்தியை ஒண்ணு செய்வாங்கல்ல.
இல்ல, ஒரு பில்டிங் திறக்கிறதும் பாலம் திறக்கிறதும் கோவில் திறக்கிறதும் ஒண்ணு இல்லைல்ல. இப்போ ஒரு அரசியல் கட்சி, நீங்க சொல்ற நான் ஒத்துக்கிறேங்க, ஒரு அரசியல் கட்சி தேர்தல் நெருங்கி வருது, ஒரு பெரிய மேம்பாலம் பாதி தான் கட்டியிருக்காங்க, திறந்து வைக்கிறத நம்ம பாக்குறோம். எல்லா அரசியல் கட்சியும் அப்படி செய்யறது வாடிக்கை தான்.
ம். ம்.
அவசர அவசரமா வந்து ten point five percent reservation தேர்தல் தேதி அறிவிப்புக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போன அரசு கொடுத்தது.
ம். ம். ம்.
தேர்தல் நோக்கம் தானே அது.
சுப்ரீம் கோர்ட்ல போய் வந்துச்சுல, அது வந்து வேற.
ஆமா. ம்.
ஏன்னா அதுல வந்து மதம் இல்லை, இடஒதுக்கீடுங்கிற ஒரு கொள்கை இருந்தது, அதுக்கு ஒரு டிமாண்ட் இருந்துச்சு. சோ வந்து ஒரு அரசியல் ரீதியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை, எதிர்க்கலாம், ஆதரிக்கலாம்.
ம்.
ஆனா இதை நம்ம எதிர்க்கணும். என்ன காரணம்னா, இது வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம். நாளைக்கு வந்து பிரதமரே என்ன சொல்றாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி வராதீங்க, இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு எல்லாரும் வாங்கன்றாரு. அப்ப இருபத்தி மூணாம் தேதியில இருந்து தேர்தல் நடக்கிற வரைக்கும் எத்தனையோ லட்சம் பேர் அயோத்திக்கு போவாங்கல்ல, போறவங்க எல்லாம் என்னங்க கோயிலே முடியலையே அப்படிங்கிற மனக்குறை உங்களுக்கு வருமா வராதா?
ம். ம்.
முடியாத கோயிலுக்கு எதுக்குங்க பிராண பிரதிஷ்டை, எதுக்கு வந்து இதுல போய் அவசர அவசரமாக வந்து இந்த சிலைகளை வைக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வராதா அவங்களுக்கு? அப்ப இந்த உண்மை அவங்களுக்கு தெரியாம போயிருமா? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னாங்க, வட இந்தியால இருக்கிற எல்லா இந்துக்களும் கண்ணை மூடிட்டு மோடி ஆதரிக்கிறாங்க, ராமர் கோயில் திறப்புழாவை ஆதரிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. தவறு. ஜேஎன்யூ ப்ரொஃபசர் ஒருத்தர் எனக்கு ரொம்ப நண்பருங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் பேக் வந்து அவர் வந்திருந்தார், எங்க இல்லத்துக்கு வந்து பேசிட்டு இருந்தாரு. ஒரு வயசு கம்மி தாங்க, ஒரு அபவ் தேர்ட்டி அவ்வளவுதான். ஆனா நல்ல பெரிய அறிவார்ந்த ஒரு நபர், பிஜேபி ஆதரவாளர். அவர் என்ன சொன்னாருன்னா, மொத்தத்திலேயே இந்துக்கள்னு பாத்தீங்கன்னா முப்பது பெர்சன்ட் தாங்க ஆதரிப்பாங்க, இந்து ஓட்டு வங்கியை நம்பி பிஜேபி கிடையாது. உத்தரப்பிரதேசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க முதல்வரோட சாதனைகளை நம்பி தான் நாங்க ஓட்டு போடுறோம், அதை நம்பி தான் நாங்க ஓட்டு சேகரிக்கிறோம். உங்க தமிழ்நாடு நிலவரம் வேற, எங்க நிலவரம் வேற, அதை ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு அவர் இப்படி சொல்றாரு. நான் சொன்னா என்னங்க, இங்க வந்து இந்துக்கள் எல்லாம் வந்து பிஜேபி ஆதரவாளர்கள், ராமர் கோயில் திறப்புலா மூலமாக இந்து ஓட்டு வங்கியை எண்பது சதவீதம் உயர்த்தணும்னு மோடி தானங்க சொன்னாரு அப்படின்னு. அதெல்லாம் உயர்த்தவே முடியாதுங்க, இப்ப இருக்கிறதே முப்பது சதவீதம் தான். ஒவ்வொரு மாநிலத்துல அந்தந்த மாநில மாநிலத்துல இருக்கிற முதல்வர்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கு. இங்க எப்படி வந்து திமுக அண்ணா திமுக இருக்கோ அப்படி அங்க வந்து பிஜேபியும் காங்கிரசும், இல்ல பிஜேபியும் இன்னொரு கட்சியும், இவ்வளவுதாங்க அரசியல். இங்க வந்து நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். அந்த திறப்பு விழாவை புறக்கணிப்பதாலோ இல்ல போகாம இருப்பதாலோ காங்கிரஸ் கட்சிக்கான இழப்புன்னு இருக்கா ஏதாவது?
இது இழப்பும் கிடையாதுங்க. சங்கராச்சாரியார்களும் காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சிக்குள்ள குழப்பம். அதாவது கர்நாடகத்துல சிவகுமார் என்ன சொல்றாரு, ராமர் கோயில் திறப்புல அன்னைக்கு இங்க வந்து ஸ்பெஷல் பூஜை எல்லாம் நடத்தணும் கர்நாடகத்துல, ராமர் வந்து எல்லோருக்குமான தெய்வம், நான் எல்லாருமே இந்துக்கள் தானே அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இந்து மதத்தோட ஒரு முக்கியமான நாலு பீடங்கள்ல இருக்கிற நாலு சங்கராச்சாரியார்களும் இது இந்து மத சம்பிரதாயங்களுக்கு விரோதமா நடத்தப்படுறதுன்னு இவங்க சொல்றாங்க. காங்கிரஸ் மேலிடம் என்ன சொல்லுது, நாங்க போக போறது இல்ல, இது திறப்புலாவை அரசியல் மயமாக்கிட்டாங்க, நாங்க போக போறது இல்லைன்னு சொல்லுது. அப்ப கர்நாடகத்துல இருக்க துணை முதல்வர் ஏன் இப்படி சொல்றாரு? இது வழக்கமான காங்கிரஸ் கட்சியோட குழப்பம். காங்கிரஸ் கட்சி எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு குழப்பத்துலதான் இருக்கும். ஒரே குரல்ல அவங்க பேசி நான் பார்த்ததே கிடையாது. இத்தனை வருஷத்துல என்னோட நாற்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல ஒரே குரல்ல அவங்க பேசி பார்த்ததும் கிடையாது, கூட்டத்துல இருந்து வேஷ்டி கிளிவிடாம வந்ததும் கிடையாது.
இல்ல இப்ப ஆனா இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்கள்ல ஒண்ணு ஒண்ணு ஸ்பெஷலா பண்றாங்க. இப்ப பிரம்மாண்ட மணி, பிரம்மாண்ட ஊதுவத்தி, இப்ப கர்நாடக மாநிலத்துல இருந்து அந்த ராமரோட அந்த குழந்தை ராமர் சிலை போகுது, பிரம்மாண்ட பூட்டு, திருப்பதியில இருந்து லட்டு லட்சக்கணக்கில் கொடுக்கறதா சொல்றாங்க. இப்ப எல்லாரும் எல்லா மாநிலங்களும் இதுல ஆர்வமா ஆர்வம் காட்டுறாங்கன்றத நம்ம எடுத்துக்கலாம்ல.
எல்லா மாநிலத்திலும் பிஜேபி இருக்குல்ல, அதை அரசியல் மயமாக்கும் போது இதை செய்யத்தானே செய்வாங்க. இப்போ தமிழ்நாட்டுல நம்ம திமுக ஆளுங்கட்சி, அண்ணா திமுக எதிர்கட்சி, ரெண்டு மாநிலம் வே இந்த ரெண்டு கட்சிக்கும் வேற மாநிலத்துல எந்த விதமான இதுவும் கிடையாது, ஸ்டேக்கும் கிடையாது, வேற மாநிலத்துல ஓட்டு வங்கியும் கிடையாது. அதனால நம்ம பிரச்சனை நமக்குள்ளேயே தான் இருக்கு. இப்போ நீட்டு நீட்டுனா அந்த பிரச்சனை நமக்குள்ளதான். ஏன் தமிழ்நாட்டுக்காரங்க மட்டும் நீட்டை எதுக்குறீங்கன்னு வடநாட்டுக்காரங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுவே நம்ம வந்து ஒரு இந்த மாநில கட்சிகளுக்கு வந்து பிற மாநிலங்கள்ல இப்போ உதாரணமா கர்நாடகா, ஆந்திரால செல்வாக்கு இருந்தா கூட எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கலாம், அதுக்கான வழிமுறை இங்க இல்லை.
ம்.
ஆனா பிஜேபி மாதிரியான நேஷனல் பார்ட்டிக்கு, காங்கிரஸ் மாதிரியான நேஷனல் பார்ட்டிக்கு இந்தியா முழுவதும் அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அவங்களுக்கு கீழ் கீழ் லெவல்ல ஆதரவு இருக்கு. அப்போ நேச்சுரலா அந்த பிரம்மாண்ட பூட்டு, பிரம்மாண்ட லட்டு இதெல்லாம் வரத்தான் செய்யும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனா நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இந்த கோவில தேர்தல் வாக்குப்பதிவு தினத்துக்கு முன்பு எத்தனை பேர் போய் பார்ப்பாங்க? எத்தனை கோடி பேர்? எவ்வளவு பேர் இல்லையா? இப்ப அவ்வளவு பேரும் கோயிலே கட்டி முடிக்கலையே ஏன் திறப்புலாங்கிற கேள்வியை மனசுக்குள்ளேயாவது கேட்க மாட்டாங்களா?
சரி, எப்படியோ ராமர் கோயில் கட்டிட்டாங்க, அந்த மனநிலை வராதா?
ராமர் கோயில் கட்டுவதுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புல வந்துருச்சுல.
பக்தர்களுக்கு சொல்றேன், பக்தர்களுக்கு வராதான்னு கேக்குறேன். பக்தர்களுக்கு.
ராமர் கோயில் கட்டுன்னு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியாச்சு.
ஆமா
அயோத்தியில ராமர் கோயில் இருக்கு, மசூதியும் இருக்கு. மசூதி கட்டுமானம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அப்போ மசூதி கட்டுமானம் முடியாமலேயே மசூதியில வழிபாடு நடத்துவாங்களா? ஏன்னா வழிபாட்டு ஸ்தலம் இருக்கு இல்லையா அது.
இப்ப இப்ப சேகர் பாபு கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறான்னு வச்சுங்களேன், பக்தர்கள் விருப்பப்பட்டால் நாங்க அதுக்கு ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு தான் சொல்றாரு. எடப்பாடி கிட்ட கேட்கும்போது ஆஹ் யாருன்னா கலந்துக்கலாமே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு தான் சொல்றாரு. அப்ப தவிர்க்க முடியல அத அரசியலா.
அதாவதுங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது நம்ம வந்து இதுக்கு மாறாகவோ இல்லை எதிராகவோ கருத்து சொன்னா நமக்கு அரசியல் பாதிப்பு வரும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
ஆஹ்
நீங்க வந்து எல்லா அதைத்தான் நான் சொன்னேன், அந்த ஜேஎன்யூ ப்ரொஃபஸரோட கூற்றா நான் சொன்னது, வட இந்தியால இருக்கிற இந்துக்களே முழுமையாக இந்த ஒரு விஷயத்துக்காக பிஜேபி ஆதரிக்கலைங்க, பல்வேறு விஷயங்களுக்காக நாங்க பிஜேபி ஆதரிக்கிறோம். எங்க மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு, அவரே சொன்ன சட்டம் ஒழுங்கு முந்திக்கு இப்ப ரொம்ப பிரமாதமா இருக்குங்க. அவர் வெஸ்டர்ன் யூபிங்க, வெஸ்டர்ன் யூபில ரொம்ப மோசமான சட்டம் ஒழுங்கு இருந்த இடத்துல இப்ப ரொம்ப நல்லா இருக்கு.
உம்
இப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஆனா நீங்க எங்க பேர்ல ஒரு கற்பிதத்தை கொடுக்குறீங்க, என்னன்னா நாங்கெல்லாம் வட இந்திய வட இந்தியால வாழ்ற இந்துக்கள் எல்லாம் பிஜேபி காரங்கிற கற்பிதத்தை கொடுக்குறீங்க, அது தப்புன்றாரு அவர். அப்படியான கற்பிதத்தின் விளைவுதான் சேகர் பாபு மாதிரியானவர்கள் இந்த மாதிரி சொல்றது.
இப்ப அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பதுன்றது அரசியலா ஒன்னும் பெரிய மாற்றத்தை கொண்டு வராதுன்னு சொல்ல வரீங்களா?
எந்த மாற்றத்தையும் கொண்டு வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா ஜெயலலிதாவே அந்த காலத்திலேயே வந்துங்க அயோத்தியில இந்தியால ராமர் கோயில் கட்டாம வேற எங்க கட்ட முடியும்னு கேட்டாங்க, ரைட்டுங்களா? அது எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்தியால ராமர் கோயில் கண்டிப்பா கட்டட்டும், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தாச்சு, நிலத்தையும் நம்ம பிரிச்சு கொடுத்தாச்சு, டிஸ்பியூட் ஓவர். அன்சாரி வந்து அன்சாரியோட ஃபாதர் இந்த மூல வழக்குல ஒரு வாதி, அவருக்கு பிறகு அன்சாரி இது நடத்துறாரு வழக்க. அவருக்கும் ராமர் கோயில் இன்விடேஷன். அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு மகிழ்ச்சி தாங்க, ராமர் கோயில் திறக்கிறதுல மகிழ்ச்சி தான், ஏன்னா எங்களுக்கு ஒரு மசூதி கிடைக்குது. அப்ப ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறோம், இந்துக்களும் முஸ்லாமியர்களும் ஒற்றுமையா இருக்கும்.
ம், ம்.
அயோத்தி ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸா டெவலப் ஆகுது, இதன் மூலமாக எங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். இதுதானே பாயிண்ட். இவ்வளவு இவ்வளவுதான் இதுல பாயிண்டே, வேற பாயிண்டே கிடையாது. அயோத்தியில் ராமர் கோயில் என்பது எங்கள் சாதனைகளில் ஒன்று அப்படின்னு பிஜேபி சொல்லி ஓட்டு கேட்டு அந்த ஓட்டு மூலமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் நம்ம நினைக்கிறோம்ல, அது இல்ல.
ஆனா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்படுகிற ராமர் கோயில் அப்படின்னு ஒரு ஆ.
பாபர் மசூதி அப்படி இல்லைங்க. நீங்க அந்த காம்ப்ளெக்ஸ்க்கு போனீங்கன்னா தான் தெரியும். அதாவது பாபர் மசூதியோட டூம் இருந்த இடத்துக்கு நேர கீழே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை மட்டும்தான் கோர்ட் கொடுத்துச்சு.
ம்.
அந்த இடத்துல ராமர் கோயில் வருது. அதுக்கு மசூதியோட வளாகம் ரொம்ப பெருசு, அதுக்கு சைட்ல வந்து நிலம் ஒதுக்கி கொடுத்து மசூதி கட்டுங்கன்ட்டாங்க.
ஆ.
அவங்க தான் கொஞ்சம் தள்ளி கட்டுறாங்க. ரொம்ப பெரிய இடங்க அது. அந்த டூம்ஸ் டூம் வந்து சென்ட்ரல் டூமோட நேர கீழே ராமர் பிறந்ததாக அவங்க சொல்றாங்க. அது அந்த இடத்த பாபர் வந்து அவரு அவரு இடிச்சுட்டு மசூதி கட்டிட்டாரு. இன்னும் சொல்ல போனாங்க, இஸ்லாமியர்களே அங்க இருந்த நண்பர்களே என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இது வேண்டாங்க, ஏன்னா இது வழிபாட்டு தலமா இல்லாம போயே ரொம்ப வருஷம் ஆகி போச்சு, நூற்றுக்கணக்கான வருஷம் ஆகி போச்சு. அது போக அங்க கொண்டு போய் ராமர் சிலையை வச்சாச்சு, இதுக்கு பிறகு அதுல வழிபாட்டுலாம் நடத்தவும் முடியாது. இது வந்து ரொம்ப எல்லாருக்கும் நல்லதாக ஒரு தீர்வு வரணும்னு தான் நாங்க விரும்புறோம். இதுதான் அவங்க சொல்றதே. இன்னும் சொல்ல போனாங்க, அதெல்லாம் மனசுல வச்சுதான் இந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு, அதாவது அந்த பாபர் மசூதி இடிப்பு அது சம்பந்தமான பிரச்சனை முடிஞ்ச பிறகு நரசிம்மராவ் கவர்மெண்ட்ல இந்து வழிபாட்டு தலங்கள் சட்டம் வந்துச்சு. அதாவது சுதந்திரத்துக்கு பின்னாடி என்ன நிலைமை இருக்கோ அந்த நிலைமையில தான் எல்லாமே தொடரணும், இந்த ஒரு டிஸ்பியூட்டை தவிரன்னு அந்த சட்டம் வந்துச்சு. அந்த சட்டத்தையும் மீறி தான் இப்ப வந்து அந்த காசியில நம்ம பார்க்கிற இந்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஆக இதை வந்து அரசியல் ஆக்குறதுங்கிறது பாரதிய ஜனதா, அதுல யாருக்குமே மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த ஒற்றை அரசியலால் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றுவிடும் என்று யாராவது சொன்னா அது தவறு என்பது என் கருத்து.
ஆனா இப்ப பாபர் மசூதி இடிப்பில் கலந்துகிட்டவங்க, இடிச்சவங்க, அவங்களுக்கான அஹ், தண்டனைன்றது வழங்கப்பட்டதா?
அது சரியான முறையில் வழங்கப்படவில்லைங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அதுல பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தல. அது ரெண்டாவது வந்து அந்த ஒரு மாபெரும் ஒரு ஜனத்திரள் போராட்டமாக அது மாறிடுச்சு. எனவே எல்லோருக்கும் அந்த தண்டனை கிடைத்ததாகலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படியான ஒரு கோரிக்கையும் சரியான முறையில் எழவில்லை. எஃப்ஐஆர் போட்டதுல கர்நாடகால மட்டும் அந்த அரெஸ்ட் இப்ப காட்டியிருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஏற்கனவே ஹேபிச்சுவல் அஃபண்டர், இவர் பேர்ல ஏராளமான வழக்குகள் இருக்கு, அதுல ஒரு வழக்கு தான் இந்த வழக்கு, இந்த வழக்குக்காக நாங்க கைது செய்யலைன்னு அவங்க சொல்றாங்க.
நன்றி சார். தேர்தல் சமயத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்ககிட்டயும் நிறைய உரையாட வேண்டியது இருக்கு.
தேர்தல் நேரத்து திருவிளையாடல்ங்க, அவ்வளவுதான். இது ரொம்ப சிம்பிளா அவ்வளவுதான். தேர்தல் நேரத்து திருவிளையாடல், அதை தாண்டி இதுல எதுவும் இருக்கிறதா எனக்கு தோணல.
நன்றி சார். நன்றி sir.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.